Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கு தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பதாம் வசனம். வெள்ளம் போல சத்துரு வரும்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஆம், பிரியமான தெய்வச்சனமே, விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தெய்வ பிள்ளைகளே, அநேக சத்துருக்கள் உங்களை சாய்த்து கொள்ளலாம். அநேக சத்துருடைய கிரியைகள் உங்களை தாக்கி கொண்டிருக்கலாம். அநேக போராட்டங்கள் உங்களை தாக்கி கொண்டிருக்கலாம். ஆனா நீங்க விசுவாசத்தோடு தேவன் மேலே சாய்ந்து, இரட்சகர் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உதவி செய்வார், அவருடைய வார்த்தை எனக்குள்ள இருக்கு, அவரே எனக்கு ஜீவனா இருக்கிறார் என்று நீங்க விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் எப்படியாப்பட்ட சத்துருகள் உங்க மத்தியில காணப்பட்டாலும் கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக உங்க தலையை உயர்த்தி அந்த இடத்துல இரட்சகர் இயேசு கிறிஸ்து போராடுகிறவராய் காணப்படுகிறார். அந்த இடத்துல உங்களை காப்பாற்றுகிற தேவனாய் காணப்படுகிறார். எப்படியாப்பட்ட சத்துருவானவன் கிரியைகளை கொண்டு வரட்டங்க, எத்தனை போராட்டங்கள்லாம் கொண்டு வரட்டங்க, ஆனா நீங்க ஆவிக்குரிய ரீதியில நம்ம வாழணும். சத்துருடைய கிரியைகள், போராட்டங்கள், வேதனைகள், துக்கங்கள் காணப்படும் பொழுது நம்ம உலக ரீதியாய் போயிட்டு நம்ம வெல்ல வேண்டும் என்று நினைக்காதபடி ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து கற்றுக் கொடுக்கிற தேவ வார்த்தை, எவ்வளவு சோதனை வந்தாலும், சத்ருவானவன் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்தாலும் நீங்க வைத்திருக்கிற தேவன் மேல அந்த விசுவாசத்தை விட்டு விடாதீங்க. பரிசுத்த ஆவியானவர் ஆவிக்குரிய ரீதியில நீங்க செபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு பலனாய் காணப்படுவார். கர்த்தர் உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். கர்த்தர் நன்மையானதை கொடுப்பார். அநேக சத்துருகள் காணப்பட்டாலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து அவர் ஜெயத்தை கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இன்றே விசுவாசிங்க. பிசாசியானவன் சத்துரு எவ்வளோ கிரியைகள் நம்மளுக்கு கொண்டு வரட்டேங்க, ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய ஆவி உன்னை காப்பாற்றும், என்னுடைய பரிசுத்தம் உன்னை காப்பாற்றும், நீ விசுவாசிக்கிற விசுவாசம் உன்னை காப்பாற்றும் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அநேக போராட்டம் வரட்டேங்க, ஜெபத்தை விடாதீங்க, வேதத்தை வாசிக்கிறது விடாதீங்க, விசுவாசமா இருங்க. கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். விசுவாசிங்க. நாம் ஜெபிக்கலாம். அன்பும் கிருபை நிறைந்த நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. வெள்ளம் போல சாத்தான் ஆண்டவரே பெருகி வந்தாலும் அப்பா, உம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்புறதுக்கு ஆண்டவரே நீங்க இருக்கிறீங்க இயேசப்பா. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகள் அப்பா எத்தனை இடத்துல ஆண்டவரே ராஜா அநேக ப்ராப்ளத்தோடு, அநேக பயத்தோடு, அநேக கவலையோடு, அநேக பிசாசுடைய கிரியனால ஆண்டவர் அப்பா வேதனையோடு, துக்கத்தோடு, கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கிற இந்த வேலையில உம்முடைய பிள்ளைகளை பார்த்து நீங்கள் இன்னும் ஆண்டவரை விசுவாசத்துல காண வேண்டும் என்று உம்முடைய வார்த்தை நிமித்தமா நீங்க பலப்படுத்தி ஆசீர்வதித்த தயவுக்காய் ஸ்தோத்திரப்பா.
இதோ ஆண்டவரே, இப்பொழுதே ஆண்டவரே, உலகத்தின் பிரகாரமா உம்முடைய பிள்ளைகள் கடந்து போகாதபடி பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உதவி செய்வார் என்று உம்முடைய நாமத்தை அறிந்து உம்மிடத்தில் முழங்காலிட்டு அப்பா அநேக பிரச்சனைகளை உம்முடைய சமூகத்துல வைக்கும் பொழுது நிச்சயமாகவே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து ஜெயத்தை காண செய்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை எந்த இடத்துல நீங்கள் வெட்கப்பட விட மாட்டீங்கப்பா. சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை நீங்கள் ஆயத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்து உயர்த்துவர தயவுக்காய் ஸ்தோத்தரிக்கிறப்பா. அப்படியே உம்முடைய கிருபை தந்ததற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விசுவாசமா இருங்க. வெள்ளம் போல சாத்தான் வரட்டும், இயேசு உங்களோடு இருக்கிறார். Jesus with you. Jesus loves you. God bless you.